இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
தன்னோட காதலனால மனம் முடிஞ்சு போன ராஜஸ்தான் சின்னத்திரை நடிகை ராதிகா 4வது மாடியிலிருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிட்டாங்க. இதனால அப்பகுதி முழுக்க பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பெரிய திரை மற்றும் சின்னத்திரை நடிகர் நடிகைகள் சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறது அதிகரிச்சுட்டே வருது. இந்த நிலையில ராஜஸ்தானை சேர்ந்த சின்னத்திரை நடிகை ராதிகா வந்துட்டு தன்னோட வீட்டு 4வது மாடியிலிருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ராதிகா இறந்து போனதுனால சின்னத்திரை வட்டாரங்கள் முழுக்க சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா ராதிகா வந்துட்டு பிரபல தொலைக்காட்சியான ஜீ சேனல்ல தொகுப்பாளினியா ஒர்க் பண்ணி வந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களும் இவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் ஒரே அபார்ட்மெண்ட்ல 4 வருஷமா தங்கி இருந்திருக்காங்க. ராதிகா தற்கொலை பண்ணிக்க போறதுக்கு முன்னாடி சின்னத்திரை தொகுப்பாளரான ராகுலும் இவங்களும் அதே வீட்டுல பேசிட்டு இருந்திருக்காங்களாம். குறிப்பா ராகுலும் ராதிகாவும் சில மாதங்களா லவ் பண்ணி வந்துட்டு இருந்திருக்காங்களாம். ராதிகா தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ராகுலுக்கும் ராதிகாவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய வாக்குவாதமே நடந்திருக்காம். கொஞ்ச நேரம் கழிச்சு ராகுல் பாத்ரூம்க்கு போன டைம்ல ராதிகா 4வது மாடியிலிருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணியிருந்திருக்காங்க. ராதிகா இறந்து போனது விபத்தா, கொலையா, தற்கொலையா அப்படின்னு போலீசாரும் வழக்கு பதிவு செஞ்சு தீவிரமா விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இறந்து போன ராதிகாவுக்கு சின்னத்திரை பிரபலங்களும் ரசிகர்களும் அவங்களோட இரங்கலை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.